பாஜக 23, பாமக 23, தேமுதிக 6. பியூஷ் கோயலிடம் ஒப்புக்கொண்ட எடப்பாடி பழனிசாமி. அதிமுக பாஜக மெகா டீல். பாஜகவிற்கு 23 தொகுதிகள் ஒதுக்க அதிமுக ஒப்புக்கொண்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலுடன் நடந்த சந்திப்பில் எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கொண்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதிமுக மொத்தம் 170 தொகுதிகளில் போட்டியிட முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் அதிமுக சார்பில் SP Velumani, Thangamani, KP Munusamy, Dindigul Srinivasan உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அதுபோல பியூஷ் கோயலுடன் மத்திய இணையமைச்சர் எல் முருகன், தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். MRC நகருக்கு வந்த பியூஷ் கோயலை அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வேலுமணியும் தங்கமணியும் வரவேற்றனர். தமிழ்நாடு தேர்தல் பொறுப்பாளராக கடந்த செப்டம்பரில் நியமிக்கப்பட்ட மக்களவை உறுப்பினர் பையன் பாண்டாவுக்கு பதிலாக பியூஷ் கோயல் இப்பொறுப்பை ஏற்றார். இப்படிப்பட்ட நிலையில்தான் எடப்பாடியுடன் அவர் இன்று சந்திப்பை நடத்தினார். கடந்த டிசம்பர் 14ஆம் தேதி டெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பாஜகவின் தமிழ்நாடு தலைவர் நயினார் நாகேந்திரன் சந்தித்ததை தொடர்ந்து இந்த புதிய நியமனம் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் மொத்தம் 234 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. அதில் பாஜகவிற்கு 23 தொகுதிகள் ஒதுக்கி அதிமுக ஒப்புக்கொண்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலுடன் நடந்த சந்திப்பில் எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கொண்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதிமுக 170 தொகுதிகளில் போட்டியிட முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. மேலும் தேமுதிகவுக்கு 6 தொகுதிகள், பாமகவுக்கு 23 தொகுதிகள், தினகரன் திரும்பி வந்தால் அமமுகவுக்கு 3 தொகுதிகள் வழங்க எடப்பாடி ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த சந்திப்பில் கூட்டணி சுமூகமாக இருக்கும் வகையில் ஆலோசனைகள் செய்யப்பட்டதாகவும் கூட்டணிக்குள் புதிய கட்சிகள் இணைப்பது பற்றியும் இவர்கள் ஆலோசனை செய்ததாக கூறப்படுகிறது.